2014இல் பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தது முதல் India அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று வருகின்றது. முக்கியமாக உள்கட்டமைப்பு வசதிகளில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஒருங்கிணைந்த வளர்ச்சியை அடைந்து வருகின்றது. முக்கியமாக போக்குவரத்து துறையில் சாமானிய மக்களும் உயர்தர சேவைகளை பெற railway துறையும் விமான போக்குவரத்து துறையும் மக்கள் நல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. Railway போக்குவரத்து என்பது சாமானிய மக்களுக்கு அன்றாடம் பயன்படுத்தப்படும் போக்குவரத்தாக இருக்கின்றது. ஆனால் விமான போக்குவரத்து என்பது சாமானிய மக்களுக்கு கனவாக ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு உதான் போன்ற திட்டங்களால் பல உள்நாட்டு விமான நிலையங்கள் அமைக்கப்பட்டது. அதன் மூலம் பயணிகளின் போக்குவரத்தும் அதிகமானது. இதை நிரூபிக்கும் விதமாக சமீபத்தில் வெளியான தரவுகளின்படி சென்னை விமான நிலையத்திற்கு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது 5.1 விழுக்காடு அதிகமாக பயணிகள் விமான நிலையம் சென்றுள்ளனர். கோவை சர்வதேச விமான நிலையத்தில் 6.4% அதிகமாகவும், அதேபோல் திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் 17.9% அதிகரித்துள்ளது. இதுவே தமிழகத்தில் விமானத்தில் பயணிப்பது என்பது சாமானியர்கள் மத்தியில் எட்டாக்கனி இல்லை என்ற மனநிலை உருவாகி வருகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இது இப்படி இருக்க இன்னொரு மகிழ்ச்சிகரமான செய்தி வெளியாகியிருக்கிறது. விமான நிலையங்களில் விற்கப்படும் உணவு பண்டங்கள் மற்றும் குளிர்பானங்கள் அதீத விலைக்கு விற்கப்படுவது தொடர்கதையாக இருந்து வருகின்றது. இதனால் விமான பயணிகள் விமான நிலையங்களில் உணவு வாங்கி உண்பதை தவிர்த்து வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு விமான நிலையங்களில் உணவு மற்றும் குளிர்பானங்களை மலிவு விலைகளில் விற்பனை செய்ய மத்திய விமான போக்குவரத்து துறை திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி பொருளாதார மண்டல விற்பனையகங்களை திறக்க முடிவு செய்திருக்கிறது. இது தொடர்பாக விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறுவதாவது: மலிவு விலையில் உணவு விற்பனை செய்வது தொடர்பாக மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புதிதாக திறக்கப்படும் விமான நிலையங்களில் மண்டல விற்பனையகங்கள் திறக்கப்படும் என்று கூறியிருப்பதாக தகவல் பரவி வருகின்றது. பிரதமர் மோடி நாட்டை வெறுமனே வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்லவில்லை, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உருவாக்கி வருகிறார் என்பதற்கு இந்த முன்னெடுப்பு எடுத்துக்காட்டாக அமைகிறது என விமான பயணிகள் பாராட்டி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.